சிந்திக்க சில உண்மைகள். சீனி இல்லாத காலத்தில் சர்க்கரை நோய் வரவில்லை. ஷாம்பு இல்லாத காலத்தில் தலைமுடிகள் கொட்டவில்லை. மினரல் வாட்டர் இல்லாத காலத்தில் சிறுநீரில் கல் வரவில்லை. பாலிதீன் பொருட்கள் இல்லாத காலத்தில் புற்றுநோய் வரவில்லை. அயோடின் உப்பு இல்லாத காலத்தில் தைராய்டு வரவில்லை. ரிபைண்ட் பாமாயில் இல்லாத காலத்தில் மாரடைப்பு வரவில்லை. பிராய்லர் கோழி இல்லாத காலத்தில் பெண் குழந்தை சிறுவயதில் பருவமடையவில்லை. மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மெஷின் இல்லாத காலத்தில் சிசேரியன் மூலம் குழந்தை பிறக்கவில்லை. பேஸ்ட் இல்லாத காலத்தில் பல் சம்பந்தமான நோய் வரவில்லை. நாப்கின் வருவதற்கு முன் கர்ப்பப்பை நோய் எதுவும் வரவில்லை. சோப்பு இல்லாத காலத்தில் தோல் நோய் எதுவும் வரவில்லை. ஆங்கில வழி மருந்துகள் வருவதற்கு முன் நோய்கள் அதிகம் வரவில்லை. தாய்மொழி மூலம் கல்வி கற்கும் வரை சிந்தனை திறன் குறையவில்லை. இதற்கு எல்லாம் காரணம் வியாபார நோக்கம் மட்டுமே.